அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாம் வாழ்வதற்கு தேவையான அனைத்து தேவைகளையும் நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடிய, இன்னும் நம்முடைய பத்து தலைமுறையினருடைய தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு நம்மள பலரும் இந்த அமலை நம்ம செய்யறது கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் கடனோட வாழறவங்க இருக்கிறாங்க, இன்னும் கஷ்டத்தோட, இன்னும் சோதனைகளோட வாழ்கிறாங்க, இன்னும் துவாக்கள் ஏற்கப்படாத ஒரு சூழ்நிலையில் கூட வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் தஹஜத் தொழுகையை தொழறது கிடையாது. இப்போது இந்த தஹஜத் தொழுகையை அல்லாஹ் நமக்கு எப்படி கொடுத்துருக்கான் அப்படின்னா, இப்போது நம்ம ஒரு நிரந்தரமான வேலையில் இருக்கோம், நிரந்தரமாக அதுக்கு ஒரு சம்பளமும் நமக்கு கிடைக்குது, அதுவே நம்ம வாழ்கிறதுக்கு நமக்கு போதுமானதாக இருக்குது. ஆனால் அதில் எப்போவாவது நமக்கு போனஸ் கிடைச்சிது அப்படின்னா நம்ம எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்போம், எவ்வளோ சந்தோஷப்படுவோம், அதை வச்சு நம்ம எத்தனை கனவுகள் நம்ம காணுவோம். அதே போல தான் அல்லாஹ் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு போனஸ் அப்படின்னா தஹஜத்தினுடைய தொழுகை. இந்த தொழுகைக்காக நம்ம எவ்வளவு கனவுகள் வேணாலும் காணலாம், எத்தனை விருப்பங்கள் எத்தனை ஆசைகள் வேணாலும் நம்ம வைத்து கொள்ளலாம். ஏன்னா மனிதர்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த ஒரு சின்ன விஷயத்துக்கே நம்ம இவ்வளவு சந்தோஷப்படுறோம் அப்படின்னா, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய நியாமத்து, என்ன வேணாலும் கேளுங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பெரிய ஒரு நியாமத்துக்கு நம்ம எவ்வளவு ஆசைகள் எவ்வளவு கனவுகள் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். எனவே அப்படிப்பட்ட அந்த சிறப்பான அல்லாஹுவே சொல்லக்கூடிய என்ன வேணாலும் கேளுங்க நான் தர்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். இன்னும் அதில் நம்ம மிகச்சிறந்த இலகுவான திக்ருகளை நம்ம ஓதி கூட அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கலாம். அதுவும் இன்னொரு போனஸ் தான். ஏன்னா நம்ம தொழுகிறதே ஒரு பெரிய ஒரு அமல் தான், அதற்கே அல்லாஹ் நமக்கு நிறைய நற்கூலியை கொடுப்பான். அப்படி இருக்கும்போது அல்லாஹ்வை புகழக்கூடிய தஸ்பீகளை நம்ம செய்யும்போது அது இன்னும் நமக்கு மிகச்சிறப்பாக அமையும். இன்னும் நாம் கேட்கக்கூடிய அனைத்து துவாக்களும் நமக்கு கபூலாகும். ஏன்னா அந்த நேரத்தில் தொழுதாலே, தஹஜத்தை நம்ம நிறைவு செய்தாலே நம்ம கேட்குற எல்லா துவாக்களையும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தர்றான். அப்படிங்கும்போது நம்ம அந்த நேரத்தில் இது போன்ற சிறந்த திக்ருகளை ஓதி என்னுடைய தேவை இதுதான்டா அல்லாஹ் எனக்கு கபூலாக்கி கொடு அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் அதை மறுத்துருவானா இல்லை கொடுக்காமல் விட்டுருவானா? அல்லாஹ் பெரும் கொடையாளனாக இருக்கிறான். இன்னும் அந்த நேரத்தில் கீழ்வானத்தில் இறங்கி வந்து எங்கிட்ட கேளுங்கன்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்த அந்த நேரம். எனவே அந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொருவருமே தொழக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் அதிக அளவில் நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இந்த ஒரு அமலை மட்டும் நம்ம உயிருள்ள வரை நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்முடைய பத்து தலைமுறையினருடைய வாழ்க்கையை கூட அல்லாஹ் சிறப்பாக்கி செழிப்பாக்கி வச்சிருப்பான். அந்த அளவுக்கு சிறப்பு இருக்குங்க இந்த தஹஜத்தினுடைய தொழுகையில்.
இப்போது தஹஜ்ஜத்தின் நேரத்தில் நம்முடைய தேவைகளை அல்லாஹ் மறுக்காமல் கபூலாக்கி தரக்கூடிய ஐந்து திக்ருகளை நம்ம பார்க்கலாம். மிக இலகுவான திக்ர் தான் இது. ஒவ்வொன்றையும் நம்ம தனியாக ஓதினாலே நம்முடைய தேவைகள் நிறைவேறும். முதல்ல சலவாத், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை நம்ம நூறு முறை ஓதிக்கணும். ஏன்னா சலவாத்து ஓதுறது அப்படிங்கிறதே அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான ஒரு அமல். இன்னும் இந்த சலவாத்திற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இந்த செலவாத்தை ஓதுறோம் அப்படின்னா மலக்குமார்கள் நமக்காக துஆ செய்வாங்க. நம்முடைய நபியவர்களின் ஷஃபாத் நமக்கு கிடைக்கும். இன்னும் துஆக்களினுடைய தடைகளை இது நீக்கும். இன்னும் நம்முடைய கஷ்டங்கள்லேருந்து நம்மளை இது தூரமாக்கும். எனவே இந்த செலவாத்தை நம்ம நூறு முறை ஒதிக்கணும். அடுத்தது இரண்டாவது இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இந்த வார்த்தையை நம்ம நூறு முறை திக்ரு செய்யணும். இந்த இஸ்திக்ஃபாரை ஓதுறதுக்கும் ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இன்னும் நாம் செய்யக்கூடிய அமல்களிலே அல்லாஹ்விற்கு மிக பிடித்தது அப்படின்னா இஸ்திக்ஃபார் செய்கிறது தான். அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை கேட்கறது தான் அல்லாஹ் ரொம்ப விரும்புகிறான். இன்னும் நம்முடைய சிரமங்கள், கஷ்டங்கள், சோதனைகளில் இருந்து வெளிவர்றதுக்கு இந்த வார்த்தையை விட ஒரு மிகச்சிறந்த ஒரு வார்த்தை இருக்கவே முடியாது. இந்த வார்த்தை தான் நம்முடைய சோதனைகளுக்கான முற்றுப்புள்ளி அப்படின்னே சொல்லலாம். இன்னும் அதிக அளவில் நீங்கள் நோயினால் கஷ்டப்படுறீங்களா, கடனால் கஷ்டப்படுறீங்களா, இன்னும் தேவைகளுக்காக போதிய அளவு பணம் இல்லாமல் நீங்கள் கஷ்டப்படுறீங்களா, இல்லை வேலை கிடைக்காம கஷ்டப்படுறீங்களா, குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறீங்களா, திருமணம் நடக்காமல் கஷ்டப்படுறீங்களா, என்ன கஷ்டம்னாலும் சரி இந்த இஸ்திக்ஃபாரை மட்டும் நீங்கள் அதிகப்படுத்துங்க. ஏன்னா அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய சோதனை எதற்காக அப்படின்னா இந்த வார்த்தையை நம்ம சொல்கிறதுக்காக தான். நம்ம அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை கேட்கறதுக்காக தான் அல்லாஹ் நமக்கு சோதனைகளை கொடுக்குறான். இந்த வார்த்தையை நம்ம சொல்லாத வரை நம்முடைய பிரச்சனைகள் நம்மை விட்டு நீங்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் இஸ்திக்ஃபாரை எந்த அளவு அதிகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவு உங்களுடைய சிரமங்கள் உங்களுக்கு லேசாகும். அல்லாஹ் உங்களுடைய அனைத்து தேவைகளையும் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் இதுவரை ஏற்கப்படாத உங்களுடைய துவாவும் உங்களுக்கு கபூலாகும். ஏன்னா துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை இது நீக்கிரும். எனவே இதை நாம் நூறு முறை ஓதிக்கலாம். அடுத்தது மூன்றாவதாக நாம் ஓத வேண்டிய மிகச்சிறந்த ஒரு திக்ர் அப்படின்னா அல்லாஹ்வை புகழ்றதுல மிகச்சிறந்த வார்த்தை. இன்னும் அல்லாஹ்வே என்னை இந்த வார்த்தையை கொண்டு அழையுங்கள்னு சொல்லக்கூடிய அற்புதமான அல்லாஹினுடைய திருப்பெயர் யா அர்ஹமர் ராஹிமீன். இன்னும் இந்த திருநாமத்திற்கும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இன்னும் நமது தேவைகளை நிறைவேற்றுறதுல இது மிகச்சிறந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இதற்காக நமக்காக வானவர் நியமிக்கப்பட்டு நம்முடைய துவாக்களை அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான்.
இன்னும் தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் அல்லாஹுவே நீ தான் இரக்கமானவன், இன்னும் கிருபையாளன்னு அல்லாஹ்வை புகழக்கூடிய இந்த சொல்லை நம்ம சொல்கிறது அப்படிங்கிறது நமக்கு மிகச்சிறந்த ஒரு பலன் நமக்கு பெற்றுத்தரும். எனவே இன்ஷா அல்லாஹ் யா அர்ஹமர் ராஹிமீன்னு நீங்கள் நூறு முறை ஓதிக்கோங்க. இது அனைத்து தேவைகளுக்குமே போதுமானதாக இருக்கும். அடுத்தது நான்காவதாக நாம் ஓதிக்கொள்ள வேண்டிய மிகச்சிறந்த திக்ர் அப்படின்னா சூரா இஹ்லாஸ். ஏன்னா இந்த சூறாவுக்கும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இதை நம்ம ஒரு முறை ஓதினாலே சிறப்பு, இன்னும் மூன்று முறை ஓதுனா அதற்கு வேறு சிறப்பு. அதிலும் நாம் குறிப்பிட்டு இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் நம்ம நூறு முறை ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு நாமளே செய்து கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த ஒரு சேமிப்பு அப்படின்னு தான் சொல்லணும். இதற்காக அல்லாஹ் நமக்கு மிகச்சிறப்பான நன்மைகளை எழுதுவான், இன்னும் எண்ணிலடங்காத பலன்களையும் நமக்கு கொடுக்கிறான். ஏன்னா இந்த ஒரு சூறாவில் அல்லாஹினுடைய தன்மை இருக்குது. இதில் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிற தன்மையை விவரிக்கக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. இன்னும் இந்த சூறால இஸ்மே ஆசம் பொருந்தி இருக்குது அப்படின்னு பல ஹதீஸ்களில் காணப்படுது. இந்த சூறாவை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது அதிக அளவில் நம்ம நன்மைகளை சேர்க்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்குது. ஏன்னா இதை மூன்று முறை ஓதுனாலே நம்ம ஒரு முழு குரானை ஓதி முடிச்ச நமக்கு நன்மை கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம நூறு முறை ஓதணும் அப்படின்னா எண்ணிலடங்காத நன்மைகளை நம்மால் சம்பாதித்து கொள்ள முடியும். இன்னும் இந்த சூறாவை தஹஜ்ஜத்தில் நீங்கள் நூறு முறை நீங்கள் ஓதிட்டு பாருங்கள். அன்றைக்கெல்லாம் நாள் முழுவதும் அல்லாஹ் உங்களுக்கு எத்தனை சிறப்புகளை கொடுத்தான், எத்தனை விஷயங்களில் உதவி செஞ்சுருக்கான், எத்தனை கஷ்டங்கள் உங்களை விட்டு தூரமாகிருச்சு அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இன்னும் நாள் முழுவதும் என்னால் நிறைய அமல்கள் செய்ய முடியாது, எனக்கு நேரம் இல்லை, ஆனால் என்னுடைய இந்த உலகத்தினுடைய தேவைகளும் எனக்கு பூர்த்தியாகணும், இன்னும் மறுமையிலையும் நான் மிகச்சிறந்த ஒரு அமல் செய்த நன்மை எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இதை தஹஜ்ஜத்தில் நீங்கள் நூறு முறை நீங்கள் ஓதிக்கோங்க. இதுவே இரு உலகத்தின் தேவைக்கும் போதுமானது. அடுத்தது ஐந்தாவதாக நாம் ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு திக்ரு அப்படின்னா அல்லாஹு அல் முஸ்தானு. அல்லாஹ் நமக்கு கொடுக்கப்பட்ட மந்திர வார்த்தை அப்படின்னு தான் சொல்லணும். சூரா யூசுஃப்ல இடம்பெறக்கூடிய நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்களால் ஓதப்பட்ட அற்புதமான அல்லாஹ்வினுடைய ஒரு பெயர். இந்த ஒரு பெயர் நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேருடைய கனவுகள் விருப்பங்களை இது பூர்த்தியாக்கி தந்திருக்கு. இது ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பலன் கொடுக்கக்கூடியது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை நம்ம தஹஜ்ஜத்தில் ஓதும்போது இன்னும் நமக்கு மிக சக்தி வாய்ந்த ஒரு அமல் செய்த கூலி நமக்கு கிடைக்கும். நாள் முழுவதின் தேவைகளுக்கும் இதுவே போதுமானது. நம்ம எந்த விஷயத்துல எல்லாம் நமக்கு மாற்றம் கிடைக்கணும், அல்லாஹ் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ இந்த வார்த்தையை மட்டும் நம்ம ஓதிக்கிட்டா போதுமானது. நாளின் அனைத்து தேவைகளுமே நமக்கு பூர்த்தியாகும். அல்லாஹ்விடமிருந்து உதவிகள் வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா இதனுடைய பொருளே உதவி தேடப்படக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே.
எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய இந்த ஐந்து திக்ரையும் நீங்கள் ஓதி பாருங்க. இதுவரை வாழ்நாளில் என்னுடைய எந்த தேவையும் நிறைவேறலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட அல்லாஹ் உடனடியாக பதில் தருவான். இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் மூன்று நாட்கள் நீங்கள் ஓதி பாருங்க. பல வருடங்களாக கேட்டு கிடைக்காத துவாக்களும் உங்களுக்கு கபூலாகும். ஏன்னா இதில் துவாக்கள் கபூலாகக்கூடிய அத்தனை அம்சங்களுமே பொருந்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நபி மீது செலவாத்து சொல்லி நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு அல்லாஹுவை புகழ்ந்து நாம் கேட்கக்கூடிய எந்த துவாவும் நமக்கு நிராகரிக்கப்படாது. அதுலேயும் இது ஐந்து விதமான சிறந்த திக்ருகள். ஐந்தில் நீங்கள் எதை ஓதுனாலும் உங்களுடைய துவா கபூலாகும். அப்படி இருக்கும்போது இந்த ஐந்தையும் சேர்த்து ஓதும்போது அது இன்னும் நமக்கு பலம் மிக்க ஒரு அமலாக நமக்கு இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் துவாக்கள் உடனே கபூலாகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு அமல் தஹஜ்ஜத்தை நீங்கள் கடைப்பிடியுங்க. அதில் இது போன்ற சிறந்த திக்ருகளை, நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய சக்தி மிகுந்த வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா கேளுங்க. நிச்சயம் உங்களுடைய தேவை அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும், நடக்காது அப்படின்னு நினைக்கக்கூடிய காரியமாக இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். இன்னும் உங்களுடைய பிள்ளைகள், இன்னும் உங்களுடைய சந்ததிகள், இன்னும் உங்களுடைய பத்து தலைமுறையினருக்கும் நீங்கள் நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்தை நீங்கள் வழக்கமாக நீங்கள் தொழுது வாருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய பத்து தலைமுறையினருடைய சமுதாயத்திலையும் உங்களுக்கு அல்லாஹ் நல்லதை மட்டுமே ஏற்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்தை வழக்கமாக தொழுது அதிலும் இது போன்ற சிறந்த திக்ர்களை ஓதி துஆ செய்து அல்லாஹ்விடமிருந்து நாம் எதிர்பார்க்காத சிறப்புகளை அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.